Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த மகிமைப்படுவதாக. எபேசியர் புஸ்தகம் 6ஆம் அதிகாரம் 8வது வசனம். மனுஷருக்கென்று ஊழியம் செய்யாமல் கர்த்தருக்கென்றே நல் மனதோடு ஊழியம் செய்யுங்கள். கர்த்தருடைய பரிசுத்த மகிமைப்படுவதாக. ஊழியம் செய்வது நம்மில் விழுந்த கடமை. ரட்சிக்கப்பட்ட ஒவ்வொருத்தரும் ஆண்டவர் சொல்கிறாரு, பிதாக்கும் பரிசுத்த ஞானஸ்நானம் கொடுத்து அவர்களை விசுவாசிகளாகி அவர்களை சீஷர்களாக்குங்கள் என்று கர்த்தர் நமக்கு வாக்கு பண்ணுகிறார். நாம் ஒரு மனுஷனை ஒரு மனுஷியை சந்திக்கும் போது அவர்களை தேவனுடைய அன்புக்கு நேராக நடத்த வேண்டும், தேவனுடைய பாசத்துக்கு நேராக நடத்த வேண்டும். சிலர் சபைக்கு நேராக நடத்துகிறார்கள், சிலர் ஊழியக்காரருக்கு நேராக நடத்துகிறார்கள். அது தப்பு, முழுமையான தப்பு. இந்த ஊழியக்கார்ட்ட வந்தால் நல்லது நடக்கும், இந்த சபைக்கு போனால் நல்லது நடக்கும், பைபிள் எங்கேயுமே சொல்லலை. ஏசப்பாட்ட வந்தால் மட்டும்தான், ஏசப்பா சொல்கிறத கேட்டால் மட்டும்தான், கீழ்ப்படிஞ்சால் மட்டும்தான், அடுத்தது அவர் சொன்ன பரிசுத்தாவியுடைய அண்டரில் இருந்தால் மட்டும்தான், ஆவியானவரோட நெருக்கி இருந்தால் மட்டும்தான், பரலோகத்தின் சித்தத்தை செய்வதற்கு தங்களை அர்ப்பணித்தா மட்டும்தான். அதனால் சபைக்கு வந்துட்டு இருந்தால் நமக்கு நல்லது நடக்கும். சபைக்கு வரத்துனால சில சத்தியங்கள் நமக்கு ஆழமாய் கிடைக்கும், கீழ்ப்படுதல் உண்டாகும். சபை கூடி வருதலை எல்லோரும் விட்டு விடுகிறது போல, சிலர் விட்டுக்கிறது போல நீங்கள் விட்டுறாதபடிக்கு எச்சரிக்காதீர்கள் என்று கர்த்தர் நமக்கு வாக்கு பண்ணியிருக்கிறார். சபை ரொம்ப முக்கியம்தான். அதே நேரத்தில் ஊழியர்கள் நமக்கு முக்கியம்தான். ஊழியர்கள் வேணாம் என்று சொல்லவில்லை, ஊழியர்களை நேசிக்கக்கூடாது என்று சொல்லவில்லை. ஆனால் கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்தக்கதாக இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பு சகோதரன் சகோதரியே, உங்களுடைய ஊழியக்காரர் மாத்திரம் ஊழியக்காரர் அல்ல, நீங்களும் ஒரு ஊழியக்காரர் தான். உங்களுடைய ஊழியக்காரி மாத்திரம் ஊழியக்காரி அல்ல, நீங்களும் ஊழியக்காரி தான். எதற்காக? கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்துகிறது. மனுஷருக்கென்று ஊழியம் செய்யாமல் கர்த்தருக்கென்றே நல்மனதோடு ஊழியம் செய்யுங்கள் என்று கர்த்தர் ஏன் சொல்லணும்? இந்த மே மாதத்தில் இந்த கடைசி தினத்தில் கர்த்தருடைய அன்புக்கு நேராக நம்மளை ஒப்பு கொடுக்குறோம். இயேசுவின் நாமத்தை சொல்லிக்கிறேன், ஊழியம் செய்யுங்க, உங்கள் குடும்பம் நல்லாயிருக்கும். ஏசப்பா சொன்னார், ஒருவன் எனக்கு ஊழியம் செய்தால் பிதாவானவர் அவனை கனப்படுத்துவார். பிதா நம்மளை கனப்படுத்தணும் அப்படின்னு சொன்னால் ஏசப்புடைய நாமத்தை மகிமைப்படுத்தக்க அந்த நல்ல நமக்கு சமயம் கிடைத்தாலும் கிடைக்காவிட்டாலும் ஜாக்கிரதையாக சுவிசேஷத்தை நம்ம சொல்லணும், கவனமாக இருக்கணும், ஆண்டவருடைய நாமத்தை மகிமைப்படுத்தணும். அதுதான் கர்த்தர் நம்மளுக்கு எதிர்பார்க்கிறார். இயேசுவின் நாமத்தை நான் சொல்லிக்கிறேன், உற்சாகமாக ஓடுங்க, உற்சாகமாக செய்யுங்க, உங்களால் முடிஞ்ச வார்த்தைகளை சொல்லுங்கள். இயேசுடைய சமூகத்தில் ஆலயத்துக்கு கூட்டிகிட்டு வாங்க, ஆண்டவர்கிட்ட கூட்டிகிட்டு வாங்க. நீங்கள் வாங்க, ஏசப்பா நம்புங்கன்னு சொல்லி கூட்டிகிட்டு வாங்க. இந்த ஊழியக்கார்ட்ட வந்தால், இந்த சபைக்கு வந்தான்னு சொல்லாதீங்க. ஏசப்பாட்ட நம்பி வாங்க, ஏசப்பா உங்களுக்கு அற்புதம் செய்வார் என்று சொல்லுங்கள். அப்படி சொல்லும்போது என்ன நடக்கும் தெரியுங்களா? ஆட்டோமேட்டிக்காக அவர்கள் தேவன் மேலே ஒரு பக்தி உண்டாகும். எத்தனை பேர் எனக்கு தெரியும், சபைக்கு நேராக கூட்டிகிட்டு வராமல் விசுவாசிகளுக்கு நேராக கூட்டிகிட்டு வந்து இடறி போன எத்தனை பேர் எனக்கு தெரியும். ஊழியக்காரர்கிட்ட கூட்டிகிட்டு வந்து இடறி போன எத்தனை பேர் தெரியும். இந்த சர்ச்சைக்கு போனேன், இந்த சர்ச்சில் எனக்கு ஒரு அற்புதம் நடக்கலைன்னு சொல்லி அந்த சர்ச்சை நம்பி வந்தவங்களும் எத்தனை பேர் வீணாக போனவங்களும் எனக்கு தெரியும். இயேசுவின் நாமத்தில் உங்களுக்கு சொல்லிக்கிறேன், மனுஷருக்கென்று ஊழியம் செய்யாமல் கர்த்தருக்கென்றே நல்மனதோடே ஊழியம் செய்யுங்கள். இயேசுவின் நாமத்தினால இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு உள்ளங்களிலும் இல்லங்களிலும் தேவ அன்பு பரிபூர்ணமாய் உண்டாகட்டும். அப்பா, இரக்கம் உள்ளவரே, கிருபை உள்ளவரே, உம்முடைய பிள்ளைகள் ஊழியம் செய்யணும். எத்தனையோ ஜனங்கள் அவல நிலையில் தவித்து கொண்டிருக்கிறார்கள். குடும்பத்தில், வேலைகளில், பிஸ்னஸில் தடுமாறி கொண்டிருக்கிறார்கள். சந்தோஷம் காண முடியாமல், நிம்மதி காண முடியாமல், அமைதி காண முடியாமல் தடுமாறி கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு உம்முடைய பிள்ளைகளை இயேசுவின் நாமத்தில் பயன்படுத்துங்கப்பா, இரக்கம் செய்யுங்கப்பா. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம், கிருபை செய்யும் இயேசு நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென்.